ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அழகான மீன் ரோஸ்ட். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணத்தில் உப்பு, மிளகு பொடி, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பெருஞ்சீரக பொடி இவ்வளோ எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதில் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியாச்சு. இப்போது அதில் வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க ஃபிஷ் எடுக்கலாம். நான் வந்து நெத்திலி மீன், பெரிய நெத்திலி, கோ நெத்திலின்னு சொல்லுவாங்க, அதுவும் நவர மீன் எடுத்துக்கிறேன். அவ்வளோத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் மேரினேட் பண்ண வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு அதில் நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா கொதிச்சு வந்ததும் எடுத்து வச்சுருக்க மீன் அதில் பொரிக்கலாம். மீன் லோ ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுக்கணும். நல்லா வேகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ மீன் நல்லா ஃப்ரை ஆகி வருது. வீடியோ நான் நார்மலாக எடுத்தேன், ஆனால் அது ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு ப்ளே பண்ண வச்சேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ மீன்லாம் பொரிச்சாச்சு பாருங்கள், அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ தென் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, மீனை வந்து இப்போ இறக்கிட்டு இன்னொரு பேன் வைக்க போகிறோம். பேன் நல்லா காஞ்சதும் ஆயில் ஊற்றியாச்சு. ஆயிலில் வந்து ஆனியன் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இதில் ஆட் பண்ணுறோம். தக்காளி ஆட் பண்ணி வதக்கிட்டுருக்கோம். நல்லா வதங்கி வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம அதில் கொஞ்சம் அது வெந்து வரட்டும். வந்ததும் அதில் மல்லி புதினா லீஃப் ஆட் பண்ண போகிறோம். ரோஸ்ட்டுக்கு அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா கிளறி விட்டாச்சு. விட்டதும் அதில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதும் மசாலாலாம் இப்போ ஆட் பண்ண போகிறோம். மல்லிப்பொடி, பெருஞ்சீரக பொடி, அப்புறம் வந்து மிளகு பொடி எவ்வளோ அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ நம்ம அதில் வாட்டர் ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணி அது கொதித்ததும் அதில் நம்ம பொரித்து வச்சுருக்க மீனை போடலாம். ஈஸியான ரோஸ்ட் ரெடி. பாருங்கள், அது எல்லாம் சேர்ந்து ஃபைனலி அது நல்லா அப்சார்ப் ஆகி நல்ல டேஸ்ட்டில் வரும். பார்த்திங்களா, ஃபைனலி நம்ம ஃபிஷ் ரோஸ்ட் ரெடி. நான் வந்து நல்லா வேக வச்சனால எனக்கு ஃபிஷ்ஷெல்லாம் பொடிஞ்சு போயிட்டு. நீங்கள் ரொம்ப ஃப்ரை பண்ணிடாதீங்க. வேறு எந்த மீன்னாலும் செய்யலாம். இது என்னோடய ஃபேவரட் மீனாக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye, அஸ்ஸலாமு அலைக்கும்.